இங்க வா. இப்படிலாம் கமெண்ட் போட்டேன்னா உன்னை அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? ரெண்டு ஐடியை பிளாக்கில் போட்டேன், மூடிக்கிட்டு சும்மா இருக்கணும். கமெண்டைய கண்ணால் பார்த்தேன், தேவையில்லாமல் என்னைய டென்ஷன் ஆகக்கூடாது. நீ இருக்கனா நான் இருக்கனா? ஏண்டா எச்சக்கல நாயே, நீ எச்சையா நான் எச்சையா? ஏண்டா நல்லா வாயில வந்துரும்டா. உன் நம்பர் இருக்கு, போனை போட்டு கிழிச்சு விட்டுருவேன். வர்றேன் இரு. செத்த நீ இன்னைக்கு வாடா. போனா போது போனா போதுன்னு பார்த்தா இங்க வா. என்ன நீ ஆம்பளைன்னா அங்க பார்த்தா போனர்றா எச்சக்கல நாயே, போனர்றா போனர்றா எர்றா போன டேனியலு செருப்படி வாங்கிருவ நாயே. என்ன எர்றா விளக்கண்ண?
ஹலோ.
ஏய் கமாண்டு மயிறு ஒழுங்கு மரியாதையா போடு.
ஆ,
எச்ச பிச்சைன்னு போட்டேன்னா வாயில விளக்கமாறு கொடுத்துருவேன்.
எத்தனை போட்டுறேன்?
ஆமாடா வெண்ண, என்னடா போட்டு வச்சிருக்க?
எப்பயா போட்டா?
இந்த வர்ற மெர்சி மேடம் அவங்க ஹஸ்பண்டோட தம்பி கல்யாணத்துக்கு போயிருக்காரு. நீ நீ நினைக்கிற மாதிரி இல்ல, சென்னையில கல்யாணம், அதனால மூடிக்கிட்டு போய் தூங்குடா எச்ச.
இது ஒரு நிமிஷம் இரு. இது ஒரு நிமிஷம் தான்.
ஆ
ஐடி என்ன ஐடியில என்ன பேர்ல வந்திருக்கியா?
அவன் தாண்டா கிங் சாங் மங், சீனா அதிபர், கொரியா அதிபர், கொரியா அதிபர் மூஞ்சி.
கிங்காங்க மாங்கா. என் என் ஒரிஜினல் ஐடி உனக்கு தெரியுமா தெரியாதா?
இங்க இரு, உன் ஒரிஜினல் ஐடியா பேக்கா நான் பாக்குறேன்.
பாரு, என் ஒரிஜினல் ஐடியில சேனல்
சேனல் ஆக்டிவிட்டி ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது நீ ஐடி ஓபன் பண்ணி.
ஒரு வருஷம் ஆகுதுன்னா என் பேர்ல எவன் எவனாலும் ஓபன் பண்ணுவான். என்ன இப்ப என்னோட ஐடி உனக்கு தெரியுமா தெரியாதா? நீ என்ன நீ இத்தனை வருஷமா எனக்கு மா- மாமா ஆகுறீங்க?
இத்தனை வருஷமா உனக்கு மாமாவில பாக்குறேனா?
இத்தனை வருஷமா என்ன எனக்கு மாமா இருக்கு? ரெண்டு வருஷமா எனக்கு உனக்கு தெரியல எனக்கு. என் சே- என்னுடைய சேனல் எப்படி இருக்கும்?
சரி, அப்ப இதுக்கு மொதல் ஒரு ரெண்டு ஐடி டேனியல் ராஜன் வந்தது, அவன் யாரு?
எ- என்னையா கேக்குறேன் நான்? உன் ஐடி எப்பயா நான் வந்தேன் கட்சியா?
நீ எப்படா வந்த?
அதுதான் நான் உங்ககிட்ட கேட்க போய் அது எப்போ வந்தேன் நானு?
இப்ப வர்றவன் யாருடா அவன்? அவன் உன் தலைவனாடா?
என்ன கேட்டா என்ன கேக்குறீங்க?
ஜேவி வர்றானாடா அந்த எச்சக்கல நாயி?
அட ஏன் நீங்க வேற ஒரு நிம்மதியா ஒருத்தனை தூங்க கூட விட மாட்டீங்க.
அப்ப நீ தூங்கிக்கிட்டு இருக்க, இதை நான் நம்பணும்.
மாமா, இது ஒரு நிமிஷம் இல்ல.
டேய் இந்த நீ இங்க நீ எத்தேனா நான் எத்தனைக்கு எத்தேன்.
நான் வந்து உன் லைவுக்கு வந்து பல வருஷம் ஆகுதுண்ணா.
என்ன இங்க நீ திருடுனா நான் ஒன்னா நம்பர் முள்ள மாதிரி திருடேன். என்கிட்டயே உன் வேலையை காட்டாத, நீ தூங்கிக்கிட்டு இருக்க.
ஓ, உன் லைவுக்கு நான் வந்து பல வருஷம் ஆகுதியா? ஏன் ஏன் இப்படி என் உசுரை எடுக்கிற? சொல்லிட்டே கேட்டு தொலைய மாட்டேன். என் ஐடி தெரியுமா தெரியாதா? இது நான் வரேன்.
உன் ஐடி தெரியும்டா, நீ முப்பது ஐடி வச்சிருக்கடா மூதேவி.
இது எ- என்னுடைய ஐடியில இது இது என்னோட ஐடியில நான் வரேன். உன் என் ஒரிஜினல் ஐடி உந்துல ஆன்ல இருக்கும்போது நான் எதுக்கு ஃபேக் ஐடியில வந்தேன்? இது என் ஐடியில நான் வரேன் பாரு. இது வை, போன வை.
அது வாடா நீ, நான் உன்னை நம்ப மாட்டேன்டா, வாடா நீ ஒரிஜினல்ல வாடா. தாள ஒளி என்னையே ஏமாத்துறேன் பாரு.